தனது முகபாவனைகள் மூலம் மீம்களில் ட்ரெண்டான சசிகலாவின் தீவிர ஆதரவாளரான வெண்மதி அவரது அணியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சசிகலா செய்தியாளர்களை சந்தித்த போது அவரது ஆதரவாளரான வெண்மதி கொடுத்த ரியாக்ஷன் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டானது ஆனது முந்திரி திராட்சா முழுசா இருக்கு ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் பிரஸ் மீட்டை தாண்டி அவரது முகபாவனைகள் பற்றி தான் பேச ஆரம்பித்தனர் இவர் சசிகலா சுற்றுப்பயணம் செய்த போது திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்களில் சசிகலா செய்தியாளர்களை சந்திக்கும் போது அளவுக்கு நெருக்கமாக இருந்தவர் வெண்மதி ஆனால் கடந்த சில மாதங்களாகவே அவர் சசிகலாவுடன் வெளியே வருவதை தவிர்த்தார் இந்த நிலையில் தனியார் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர் சசிகலா அணியிலிருந்து விலகிவிட்டதாக அறிவித்துள்ளார் அதிமுகவை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் இருந்து கலா பின்வாங்குவதால் அதிருப்தியில் அவரது அணியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை சசிகலா சரியான பாதையில் தான் போய்கொண்டிருந்ததாகவும் அதன் பிறகு அதிலிருந்து விலக ஆரம்பித்து விட்டதால் இந்த முடிவை எடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார் சசிகலா கட்சியை ஒருங்கிணைப்பார் என தொண்டர்கள் நம்பிக்கை வைத்தும் அவர் அதனை காப்பாற்றாமல் விட்டுவிட்டதாக ஆதங்கத்தை தெரிவித்துள்ளார் வெண்மதி அதுவும் சசிகலா பாஜக கண்ட்ரோலில் இருப்பதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது சசிகலா தரப்பினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது மேலும் ரியாக்ஷனை வைத்து ட்ரெண்டானது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் மற்றொரு பக்கம் தவறான மீன்கள் வந்து தன்னையும் குடும்பத்தினரையும் பாதித்ததாக தெரிவித்துள்ளார் அப்போது சசிகலா தான் விமர்சனங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள கூடாது என ஆதரவாக பேசியதாக வெண்மதி கூறியுள்ளார் ஒன்று இலவசம்